The boy in the striped pyjamas. சித்திரவதை முகாமோட வேலிக்கு உள்பக்கம் யூத சிறுவன், வெளிப்பக்கம் ஜெர்மனி சிறுவன். யூதர்களும் ஜெர்மனியர்களும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாது அப்படின்றது பெரியவர்களுடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு சிறுவர்களுமே ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. துப்பாக்கி சூட்டுக்கு மத்தியில் அவங்க அனுபவிக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள், கஷ்டங்கள், எதாலையும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு, இதெல்லாம் சேர்ந்த படம் தான் the boy in the striped pyjamas. படத்துல மையமான கதாபாத்திரங்கள்னா புரூனோவா வர ஆசாவும் ஷமுலா வர ஜாக் தான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற சாதாரண விஷயங்கள் பெரியவங்க கேட்கும்போது அதிர்ந்து போற மாதிரி ஒரு விஷயமா இருக்கு. புரூனோ வந்து ஒரு காட்சியில ஷமுலை சொல்லுவாரு, என் கூட வந்து சாப்பிட ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுவாரு. அதுக்கு ஷமுல் சொல்லுவாரு, கிடையாது, இந்த வேலியை தாண்டி என்னால வர முடியாது, வரவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு புரூனோ சொல்லுவாரு, கிடையாதே, மின்வேலி எதுக்கு தெரியுமா போட்டிருப்பாங்க, மிருகங்கள் உள்ளுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போட்டிருப்பாங்க, மனுஷங்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு காட்சியில புரூனோ சொல்லுவாரு, எங்க வீட்டுல ஒரு ஆள் இருக்காரு, அவர் வந்து டாக்டர், உருளைக்கிழங்கு தோலை உரிக்கிறதுக்காகவே தன்னுடைய டாக்டர் தொழிலை விட்டுட்டு வந்திருக்கிறாரு, என்னதான் இப்படி பெரியவங்க பேசுறாங்க, ஏன் இப்படி பண்றாங்கன்றது தெரியல அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த காட்சியில புரூனோ வந்து ஷமுல் கிட்ட சொல்லுவாரு, என் தாத்தா இறந்து போயிட்டாரு, அதுக்கான இறுதி ஊர்வலங்கள் நடந்துட்டு இருந்தது, அதனாலதான் என்னால வர முடியல அப்படின்வாரு. உடனே ஷமுல், என்னோட தாத்தா பாட்டி கூட தான் இறந்து போயிட்டாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து இறுதி ஊர்வலங்கள் நடந்ததே கிடையாதே அப்படின்னு சொல்லுவார். இதை விட உச்சகட்டமான ஒரு காட்சி என்னன்னா, ஷமுல் தன்னுடைய அப்பா கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்றது தெரியாம புரூனோ கிட்ட சொல்லுவாரு, எங்க அப்பா எங்க போனாருன்னே தெரியலையே அப்படின்னு. சரிவா நம்ம ரெண்டு பேரும் முகாம்குள்ள போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது ரெண்டு குழந்தைகள் அநியாயமா இறந்துடுறாங்க. அப்படி ஷமுலோட அப்பாவை தேட போகும்போது இந்த ரெண்டு குழந்தைகளும் அநியாயமா கொல்லப்பட்டுடுறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் மார்க் ஹெர்மன். இவர் ஜான் பாய்னை எழுதின the boy in the striped பைஜமாஸோட நாவலை அடிப்படையா வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அதே தலைப்பை தான் இந்த படத்துக்கும் கொடுத்திருக்கிறாரு. மார்க் ஹெர்மன் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இந்த நாவல் ஆசிரியர் வந்து இந்த கதையை 2.5 நாள்ல முடிச்சிட்டாரு, ஆனா நான் 3 வருஷத்துக்கு மேல இந்த படத்தை எடுத்தேன், அது மட்டும் இல்லாம இந்த கிளைமேக்ஸை எடுக்கிறதுக்குள்ள அவ்வளவு ஒரு மரண வேதனை எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த படத்துல சிறுவர்களுக்கு எவ்வளவு அழுத்தம் திருத்தமான கேரக்டர் கொடுத்திருக்கிறாரோ டிரெக்டர், அதே மாதிரி புரூனோவோட அம்மாவா வரவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்திருப்பாரு. புரூனோவோட அம்மாக்கு ஒரு கட்டத்துல தன்னுடைய கணவர் முகாம்ல என்ன வேலை பார்க்குறாரு, அது மட்டும் இல்லாம முகாம்ல பல பேர் கொல்லப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்ததும் புரூனோட அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரோட உறவுக்கு விரிசல் ஏற்பட்டுரும். இதே மாதிரி ஒரு விஷயம் உண்மையிலேயே நடந்திருக்கு. ருடால்ஃப் அப்படின்ற ஒரு கமாண்டரோட மனைவி சித்திரவதை முகாம்ல தன்னுடைய கணவர் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தெரிய வந்ததும் முதல் வேலை அவங்க பண்றது தாம்பத்திய உறவை விலக்கி வச்சிருவாங்க.
இதே விஷயம்தான் இந்த படத்துல ப்ரூனோவோட அம்மாவும் பண்ணுவாங்க. படத்துல ப்ரூனோ விஷவாயு அறையில மாட்டிக்கிட்டு இறந்து போயிடுவாரு. இதை கேள்விப்பட்டதும் ப்ரூனோவோட அம்மா கதறி அழுவுறது நம்ம எல்லாரையும் கலங்க வைக்குது. இதை டைரக்டர் ரொம்ப அழகாவே காட்டியிருப்பாரு. ஒரு ஜெர்மானிய குழந்தை இறந்ததும் அவங்க அம்மா இப்படி அழுவுறாங்களே, அப்பனா எத்தனையோ யூத குழந்தைகள்லாம் இறந்து போறாங்களே, அது மட்டும் என்ன நியாயம் அப்படின்னு ரொம்ப அழகா காட்டியிருப்பாரு டிரெக்டர். ஹிட்லர் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 60 லட்சம் யூதர்களை கொலை செஞ்சுட்டு தான் இறந்து போனாரு. அப்போ ஒரு ஜெர்மானிய குழந்தைக்கே இவ்வளோ கதறல் அப்படின்னா 60 லட்சம் யூதர்களுக்கு என்ன பதில் அப்படின்னு காட்டியிருப்பாரு டிரெக்டர்.